Balaji Roja Vlogsக்கு வரவேற்கிறோம். உணவு தொடர்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பாண்டிச்சேரியில் இருக்க எம்ஜி ரோட்டில் இருக்கோம். ஸோ இந்த எம்ஜி ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமஸான ஒரு போண்டா ஷாப் தாங்க இப்போ நம்ம வந்திருக்கோம். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஷாப் தான் வந்து அந்த போண்டா ஷாப். ஒரு தள்ளுவண்டி கடை தான், பட் ரொம்பவே சூப்பரான போண்டா, சிக்கன் வடை எல்லாமே இங்கே கிடைக்குது. ஸோ நீங்கள் பார்க்குற இந்த போர்ட் பாருங்கள், இதில் வந்து சிக்கன் போண்டா, அதே மாதிரி உங்களுக்கு prawn vada எல்லாமே இங்கே ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. அது இல்லாமல் macaroni plus chicken fried rice இல்லாமல் இங்கே ஃபேமஸாக இருக்குது. ஸோ வாங்க ஒரு ஒரு ஐட்டமாக வந்து எப்படி இருக்குன்றதை நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ நீங்கள் பாருங்கள், போண்டா வந்து வெந்துட்டுருக்கு. இது வந்து சிக்கன் போண்டா வந்துட்டு ஃபுல்லாக வந்து பாயில் ஆகிட்டுருக்கு. ஸோ அது இல்லாமல் வந்து இங்கே மட்டன் சூப்பும் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப் ப்ளஸ் ஒரு போண்டா ப்ளஸ் ஒரு prawn vada வந்து வாங்கி ட்ரை பண்ணி பார்த்தோம். ஸோ டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சு. ஸ்பெசிஃபிக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த prawn vada வந்து அல்டிமேட்டாக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் பாண்டிச்சேரி போகிறீங்கன்னா இந்த ஷாப்பை மிஸ் பண்ணாமல் இந்த prawn vada வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஓவரால் பார்த்திங்கன்னா அந்த prawn vada வந்து அல்டிமேட்டான டேஸ்ட் ப்ளஸ் அதோட ஃப்ளேவரே நல்லா இருந்துச்சு. ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா சிக்கன் போண்டா வந்து பார்த்திங்கன்னா 2 பீஸ் வந்து 60 ருபீஸ் தராங்க. அதே மாதிரி prawn vada பார்த்தீங்கன்னா 2 பீஸ் வந்து 50 ருபீஸ் தராங்க. மட்டன் சூப் வந்து 40 ருபீஸ் தராங்க. பார்சல்னு பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ் தராங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மக்ரூனிஸும் வந்து சூப்பராக பார்சல் பண்ணி உங்களுக்கு ரெடியாகவே அவைலபிளாக இருக்குது. அது கூட நீங்கள் கேட்கும்போது மயோனிஸ் வந்து அப்ளை பண்ணி தராங்க. இங்கே வந்து ஃபிஷ் ஃபிங்கரும் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஃபிஷ் ஃபிங்கரும் உங்களுக்கு ரெடிலி வந்து ஃப்ரை பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ எல்லாமே வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. மயோனிஸ் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது. ஸோ நீங்கள் கேட்கும்போது அவங்க வந்து அந்த பார்சலை எடுத்து அதில் மைனீஸ் வந்து அப்ளை பண்ணி உங்களுக்கு கொடுப்பாங்க. சார் மைனீஸ் ப்ளஸ் இந்த மக்ரூனி இல்லைனா இந்த போண்டாலாம் சாப்பிடும்போது அதோட ரெண்டும் சேர்ந்து சாப்பிடும்போது அதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஒரு முறையாவது இந்த பாண்டிச்சேரி போனீங்கன்னா இந்த மக்ரூனியாக இல்லைனா இந்த போண்டாவையோ ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஸோ நாங்கள் போகும்போது பார்த்திங்கன்னா நிறைய பேர் கப்பலாக வராங்க. வந்துட்டு ஒரு மக்ரூனி வாங்கிட்டு 2 பேரும் சூப்பராக ஷேர் பண்ணி சாப்பிட்றாங்க. ஒரு மக்ரூனி பார்த்திங்கன்னா ஒரு 2 பேருக்கு வந்து ரொம்ப சஃபிஷியண்ட்டாக இருக்குது. ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஃப்ரைட் ரைஸும் பார்த்திங்கன்னா ஒரு கப் வந்து நல்லா 70 ருபீஸ்க்கு வந்து சேல் பண்ணுறாங்க. மக்ரூனிஸும் வந்து 70 ருபீஸ் சேல் பண்ணுறாங்க. இங்கே சிக்கன் நூடுல்ஸும் இருக்குது, அதுவும் ஒரு 70 ருபீஸ் சேல் பண்ணுறாங்க. ஸோ ஓவரால் பார்த்திங்கன்னா இந்த கடை வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்நாக் கடையாகவும் இருக்குது, ஈவினிங்க்கு ஒரு நல்ல டின்னர் ஸ்பாட்டாகவும் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் பாண்டிச்சேரி வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த ரோட் சைடு இருக்க இந்த ஷாப்பை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்கள். டேஸ்ட் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Until then, thank you from BalajiRoja vlogs.